சம்மர் வந்தாச்சு. What's your plan for this holiday? எங்க கிட்ட விட்டுருங்க, நாங்க பாத்துக்கிறோம். VGT Holidays.
GT Holidays, South India's number one travel brand.
Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம் ஆயுள் கால நிவாரணம்.
For appointments, 99942 44111, 99942 11666.
சிவாய நம. வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் கருப்புசாமி KGF. Behind Bakthi சேனலை பார்த்துருக்கிற அனைவருக்கும் வணக்கம். 2025 சனி பெயர்ச்சி பலன்கள். அதுக்கு முன்ன சனீஸ்வரன் பகவானுடைய குணாதிசைகள், அவருடைய காரகத்தன்மைகள், அவர் என்னென்ன காரியங்களுக்கெல்லாம் அதிபதினு சொல்லக்கூடியதை சொல்றேன். சனீஸ்வர பகவான் ஒரு நீதிமான்க, ஒரு ஜட்ஜு, நீதியை நிலைநாட்டக்கூடியவர், தப்பு பண்ணா உடனே தண்டனை கொடுக்கக்கூடியவர். ஒரு அற்புதமான ஒரு கிரகத்திலேயே தெளிவான அமைப்புடைய கிரகம் சனீஸ்வர பகவான் தான். வாதம், விவாதம், வம்பு தும்பு, வழக்கு, சண்டைகளுக்கு அதிபதி சனி பகவான். எந்த ராசிகளுக்கு யோகங்கள் கொடுக்க போறாரு தெளிவா எம்பெருமான் அருள்ல பார்க்கலாம். தனுசு ராசி அர்த்தாஷ்டம சனின்னு சொல்லுவாங்க. தனுசு ராசிக்கு அதிபதி குரு பகவான். நல்ல படிப்பு, ஞானம், அரசு சம்பந்தப்பட்ட அதிகார தோரணையான ஒரு வேலையில மேன்மை அடையக்கூடிய தன்மை உடையவங்க இந்த தனுசு ராசி. ஒரு குறிக்கோள் இருக்கும், நான் டாக்டர் ஆகணும், அட்வொகேட் ஆகணும், அரசு சம்பந்தப்பட்ட வேலையில அதிகார தோரணையான ஒரு வேலை வரணும், அப்படி ஃபோக்கஸோடு இருக்கக்கூடிய தன்மை உடையவங்க தனுசு ராசிக்காரங்க. தனுசு ராசிக்காரங்க பொறுப்பு பார்த்தீங்கன்னா தாயி தகப்ப மேலே கொஞ்சம் பாசக்காரு தான். ஆனால் தனுசு ராசி உள்ளவருடைய ஆண்கள் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விரயம் பண்ணக்கூடிய தன்மையில இருப்பீங்க. அரசியலில் விரயம் பண்ணுவீங்க, நிறையா மண் வாங்குவீங்க, விலை உயர்ந்த காரு வண்டி பங்களா வாங்கி விரயங்கள் ஆகக்கூடிய தருணங்கள்லாம் நடந்திருக்கும். ஆனால் இந்த வருஷம் இந்த 2025 அர்த்தாஷ்டம சனினால நீங்கள் உங்கள் மனைவி மக்களை மதிச்சு நடக்கணும். தாயி தகப்பன் அண்ணன் தம்பி அங்காளி பங்காளியை மதிச்சு நடக்கணும், அவங்களுடைய தன்மையில போய்கிட்டு இருக்கணும். ஆனால் தனுசு ராசியில உள்ளவை ஆண்கள் தான் அர்த்தாஷ்டம சனிக்கு ஆள்படுவாங்க. ஏன் அர்த்தாஷ்டம சனி வருதுன்னா அப்பாக்கும் அம்மாவுக்கும் உங்களுக்கு ஆகாது, அண்ணனும் தம்பியோ ஆவாது. பொதுவாக அஷ்டம சனியும் அர்த்தாஷ்டம சனியும் ஒன்று. ஆனால் நல்ல ஒரு உச்ச நிலைமையில மேன்மை அடையக்கூடிய ஒரு வேலைப்பாடுகளில் இருக்கும் பொழுது உங்களுக்கு சொந்த பந்தமே தொந்தரவு கொடுப்பாங்க, அண்ணன் தம்பி அங்காளி பங்காளியே தொந்தரவு கொடுப்பாங்க. உங்கள் வாழ்க்கை பிரதிபலமாயிருமேங்கக்கூடிய தன்மையில. ஆனால் ஒரு கட்ட கால வயதுல தம்பியோ அண்ணனையோ தனுசு ராசிக்காரங்க இழப்பீங்க.
ஆனா ஒரு கட்ட காலத்துல ஒரு 40 வயசு 45 வயசுல உச்ச நிலைமைக்கு போகக்கூடிய தன்மை உங்க ஜாதகத்துல உண்டு. இருந்திருந்தாலும் தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் தாம் மனைவிய அனுசரிச்சு அன்போட பண்போட அவங்களுடைய ஒபீனியன்ல நீங்க வாழ்ந்து வந்தீங்கன்னா இந்த அர்த்தாஷ்டம சனி உங்களை ஒன்றும் பண்ணாது. மனைவிக்கு துரோகம் பண்ணக்கூடிய அளவுக்கு மாற்றான் மனைவி மேல ஆசைகள் பாசங்கள் பட்டிருந்தீங்கன்னா மனைவியுடைய சாபம் உங்களை தர டிக்கெட் ஆக்கி வச்சிரும். நிறைய தனுசு ராசியில பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி பிரிஞ்சிருக்கக்கூடிய தன்மைகள் தான் நிறைய வரும். ஏன்னா தனுசு ராசியில உள்ள பெண்களே ஆணின் தன்மை உடையவங்க, அதிகார தோரணையான ஒரு வேலைப்பாடுகள் இருக்கக்கூடியவங்க. ஆனா இருந்திருந்தாலும் தனுசு ராசி, மிதுனர், சிம்ம ராசி, மேச ராசி உள்ள பெண்கள் ரொம்ப கவனமா இருக்கணும். வாழ்க்கையில ஏமாறக்கூடிய ஒரு தருணங்கள்லாம் உங்களுக்கு தான் நிறையவே இருக்கு. சிறு வயசுலேயே கல்யாணம் காட்சி நடந்து சிறு வயசுலேயே குழந்தைகளை பெற்று அந்த குழந்தைங்களை வளர்த்து வாலிபமாக்கக்கூடிய தன்மையில உங்க வயசே பாதி போயிடும். தாம் மகளுக்கும் தாம் மகனுக்குமே வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்கணும்னு சொல்லக்கூடிய எண்ணத்துல உங்க ஜாதகம் கணவனுக்கு அன்பு செலுத்த முடியாது. கணவன் உங்களுக்கு அன்பா முதல்ல இருக்க முடியாது. தனுசு ராசியில உள்ள வெறு பெண்களுக்கும் மாமியாருக்கும் ஆவாதம் கேட்கறது விதி. என்னதான் அன்பா பண்பா அனுசரணையா இருந்தும் மாமியார் வாந்தி எடுத்தாலும் கையில அள்ளுனா கூட மாமியாருக்கும் உங்களுக்கும் ஆகாது. ஏன்னா உங்க மேல ஒரு கெட்ட எண்ணங்களே அவங்களுக்கு இருக்கும். அது விதி இருக்கட்டும். இருந்திருந்தாலும் தனுசு ராசி உள்ள பெண்கள் உச்ச நிலை அடையக்கூடிய நேரம் இருக்கு. ஏதாவது ஒரு பதவி, ஏதாவது ஒரு அமைப்பு வேணும் ஆதங்கங்கள் இருக்கிறவங்களுக்கு இந்த அர்த்தாஷ்டம சனி பகவான் உங்களை உச்ச நிலைமைக்கு கொடுப்பாரு. அர்த்தாஷ்டம சனின்னு கேட்கறது ஆண்களுக்கு மட்டும்தான். ஏன்னா வீணான விரயத்துல மாட்டினா அது நஷ்டமாயிரும். விலை உயர்ந்த காரை வாங்கினாலும் ஒரு 6 மாசத்துல டியூ கட்டலனா கூட அது நஷ்டம்தான். ஏதாவது கோடி ரூபாய்க்கு ஃபிளாட் வாங்கிட்டு அதை கட்ட முடியலன்னா நஷ்டம்தான். அதனால புது ப்ராஜெக்ட் எதுவும் போடாதீங்க. தான் செய்கிற தொழிலேயே லாபங்கள் வரக்கூடிய தருணங்கள் என்னென்ன அலசி ஆராய்ஞ்சு அதுல லாபகரமான ஒரு விஷயத்த நீங்க கொண்டு போகணும். இப்படி இடம் வாங்கி இடம் விற்று சம்பாதிச்சாலும் யோகம்தான். அதனால தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் அர்த்தாஷ்டம சனினாலும் பயப்பட வேண்டாம். ஏன்னா ராசிக்கு நேர் வீடு மீன ராசியில தான் குரு பகவான் போறாரு. அப்ப குரு பார்த்தா கோடி நன்மை உண்டுன்னு சொல்லக்கூடிய தன்மைகள் உங்க ஜாதகத்துல இருக்கு. குரு கடாட்சியம் இருக்கு. உங்க ராசிக்கு 7வது வீட்டுல தான் குரு பகவானுடைய பெயர்ச்சியும் இருக்கு. ஆக மொத்தம் தனுசு ராசிங்களும் பயப்பட வேண்டாம்.
தான் என்ன தொழில் செய்கிறோமோ அதில் மட்டும் மேன்மைப்படுத்திக்கிங்க. அடுத்தவன் சொத்து அடுத்தவன் மனைவியில அபகரித்து வாழ்க்கையை வாழணும், ஒரு ஜாலியாக வாழணும்னு நினச்சிங்கன்னா தான் மாட்டிக்குவீங்க. அதனால் மண்ணும் பொண்ணாகக்கூடிய ராசின்னு கேட்டால் இந்த தனுசு ராசி தாங்க. தனுசு ராசியில் உள்ள பெண்கள் தான் கொஞ்சம் கவனமாகவே இருக்கணும். எதுலேயும் மாட்டிக்கூடாது. வீணான வம்பு தும்பு வழக்குகள்லாம் உங்கள் பேரில் வந்துட்டு போகும். கணவன் மனைவிக்கு துரோகம் பண்ணாதீங்க, மனைவி கணவனுக்கு துரோகம் பண்ணாதீங்க. அரவணைச்சு அன்போட பண்போட அற்புதமான ஒரு வாழ்க்கை வாழ்ந்து வந்தீங்கன்னா தனுசு ராசிக்காரங்க இந்த 2.5 வருஷத்தை நீங்கள் பீட் பண்ணிடுவீங்க. யோகங்கள் வந்து எல்லாருக்கும் ஒரு ஒரு குறிப்பிட்ட காலத்தில் தான் வந்துக்கிட்டு இருக்கோம். தனுசு ராசிக்கு யோகந்தான் சொல்லுவேன். அதனால் நல்ல நேரத்தை நம்ம தேடி வரும்போது நம்ம அலைய வேண்டாம். நம்ம அதுக்கான அமைப்பை பக்குவப்படுத்திக்கிட்டு மேன்மை அடையக்கூடிய தன்மை என்னென்னு கேட்குற பல தானங்கள் பண்ணுங்க. நிறைய பேருக்கு இல்லாதவனுக்கு ஒரு துணி, சாப்பாடு இப்படி தானம் பண்ணுங்க. ஏதாவது சம்பாதிக்கிற காசை ஏதாவது ஒரு ட்ரஸ்ட்டுக்கு கொடுங்க. இப்படி ஆதங்கங்கள் தேடிக்கிட்டு ஆண்டவனுடைய அனுகிரகத்தை பிடிச்சிக்கிட்டு போனீங்கன்னா நீங்கள் யோகாதிபதியாக இருப்பீங்க. முடிஞ்ச அளவுக்கு தான் சொத்தை வந்து வீணாக விரயம் பண்ணாதீங்க. நிறைய ஆடம்பர செலவுகளை பண்ணீங்கன்னா அர்த்தாஷ்டம சனின்னு கேட்கறது கஷ்டத்தை கொடுத்துரும். இருந்திருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட வயசுன்னு ஒன்று இருக்குது. 40 வயசுலேருந்து ஒரு 50 வயசுக்குள்ள ஆண்கள் பெண்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். திடீர்னு உடல் நலக்குறைவு வர்றதுக்கான ஒரு வாய்ப்பு உங்களுக்கு இருக்குது. அதனால உங்கள் முன்னோர் வழிபாடு நீங்கள் பண்ணணும். உங்கள் குலதெய்வ வழிபாடை பண்ணணும். டைம் கிடைச்சா சனீஸ்வரன் பகவான் சொல்லக்கூடிய கர்மக்காரகன், ஜீவனாம்சம், நீங்கள் தொழில்காரகன், என்ன தொழிலில் பண்ணுறீங்களோ அந்த தொழிலுக்கு ஜீவனாம்சம் கொடுக்கக்கூடிய காரகனை மனசார நினைக்கணும். இப்படி மனசார நினச்சிருந்தா தான் அந்த ஜீவகாரகன் உங்கள் தொழிலுக்கு இடையூறு கொடுக்க மாட்டார், வீணான விரயத்தை கொடுக்க மாட்டார். நஷ்டமானாலும் எங்கே நஷ்டமாகக்கூடிய பக்குவம் பண்ணக்கூடிய தன்மை உண்டு. நிறைய இந்த தனுசு ராசியிலிருந்து பார்த்தீங்கன்னா உடம்பை நல்லா வளர்க்கணும்னு சொல்லக்கூடிய ஆசைகள் இருக்கும். உடம்பு நல்லா ப்ராடாக இருக்கும். ஏன்னா கள்ளங்கவடம் இல்லாத ஒரு ஜாதகம் தனுசு ராசிக்காரங்களும் மீன ராசிக்காரங்களும். அதுக்காக தான் உடம்பு பற்றி கேர் பண்ண வேணும்னு சொல்லலை, கேர் பண்ணுங்க. இருந்தாலும் தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த 2025 சுபிக்ஷம், ஐஸ்வர்யம், கடாட்சியம் கிடைக்க வடபழனி ஆண்டவனுடைய அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்க இறைவனை பிரார்த்திக்கிறேன்.